Friends, welcome back to my channel Abactive Green. This is Abisha. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடிகளை, கத்திரிக்காய் இனங்களை வந்து பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் இருக்கிற கத்திரிக்காய் செடியை காமிக்கிறேன். கத்திரிக்காவில் வந்து பல வகைகள் இருக்குது, பேரே தெரியாத கத்திரிக்காய் கூட இருக்குது. ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்கிற கத்திரிக்காவை பார்ப்போம். நார்மலி பார்த்தீங்கன்னா இது வந்து நீட்டு கத்திரிக்காய். எங்கள் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா இந்த கலர் இல்லாமல் பச்சை கலர் நீட்டு கத்திரிக்காய் வரும். கன்னியாகுமரி வந்து முன்னாடி வந்து கேரளா ஒட்டி இருந்ததுனால கேரளாவோட பாஷையே வந்து எங்கள் கன்னியாகுமரியில் சொல்லுவாங்க. அந்த பச்சை கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா வழுதனங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த நீட்டு கத்திரிக்காய்க்கு வச்சிருக்கிற பேர் மட்டும்தாங்க வழுதனங்க. அதே மாதிரி இந்த நீட்டு கத்திரிக்காய் பாருங்களேன், எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இது வந்து பர்பிள் கலர் நீட்டு கத்திரிக்காய். இந்த செடியில் பார்த்தீங்கன்னா மூணு இருக்குது. அல்லாமலும் குட்டியாக வந்து பிஞ்சு வந்திருக்கு. அப்புறமா இது வந்து இன்னொரு வகை கத்திரிக்காய். இது வந்து harvest டுக்கு ரெடி ஆயிடுச்சு. குட்டி கத்திரிக்காவும் நிறையவே இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, அப்புறமா இங்கே ஒன்று இருக்குது. இது வந்து இன்னொரு வெரைட்டி கத்திரிக்காய், குட்டியாக இருக்குது. அப்புறமா இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. அப்புறமா இது வந்து இன்னொரு செடியில் இருக்கிற நீட்டு கத்திரிக்காய். ஆக்சுவலி இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பருமனாக இருக்கும். கூடவே ஒரு குட்டி கத்திரிக்காவும் இங்கே இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக்கும் இல்லை, வயல் வயலட்டும் இல்லை, பர்பிளும் இல்லை, அந்த மாதிரி ஒரு கலரில் இருக்கிற கத்திரிக்காய் தான். அதிலே பார்த்திங்கன்னா இன்னொரு குட்டி கத்திரிக்காவும் இருக்காங்க. அப்புறமா இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்காங்க. ஸோ harvest டுக்கு நிறைய கத்திரிக்காய் ரெடி ஆயிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா வரி கத்திரிக்காய், அதிலே இருந்து பாருங்கள் ஃபுல்லுமே வந்து விதையாகவே இருக்குது. அந்த மாதிரி வந்து செடியிலே இருந்து நமக்கு விதை வந்து கிடச்சிருக்கு சூப்பர்வாக. ஸோ harvest டுக்கு ரெடியான கத்திரிக்காயே எடுத்துருவோம். ஸோ இது பார்த்திங்கன்னா மூணு வகை கத்திரிக்காய். இது வந்து பர்பிள், அப்புறமா லைட்டு பிங்க் அந்த மாதிரிலாம் சேர்ந்தது. இது வந்து இன்னொரு வெரைட்டி மணப்பாறை கத்திரிக்காய் மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இது பிளாக் பியூட்டி கத்திரிக்காய் மாதிரி இருக்குது. ஸோ இது மூணு வகை கத்திரிக்காய். இனிமே வந்து நம்மளோட கார்டனுக்கு சூப்பர்வான அசத்தலான வெள்ளை அழகி கத்திரிக்காவை பார்த்துலாம் வாங்க. நிறையவே இருந்தாங்க. நான் ஊருக்கு போனதுனால பறிக்க முடியாமல் ஆயிடுச்சா, எல்லாமே மஞ்சள் நிறத்தில் ஆயிட்டாங்க. ஸோ இருக்கிறத வந்து எடுத்துக்கலாம்.
எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச கத்திரிக்காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை நிற அழகி கத்திரிக்காய் தான். பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்கும். அதுலேயும் தனியாக வந்து நீங்கள் வதக்கல் மாதிரி பண்ணினீங்க அப்படின்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக வந்து காய்க்கக்கூடிய தன்மை மிகுந்தது.
அப்புறமா ஒரு குட்டி செடியில் எவ்வளோ பச்சை மிளகா இருக்குன்னு பாருங்கள். இது வந்து குண்டு பச்சை மிளகா. ஸோ அதையும் வந்து harvest பண்ணிக்கலாம். குண்டு குண்டு பச்சை மிளகா, நிறைய குட்டி மிளகாவும் இருக்குது. இதெல்லாம் ஒரே ஒரு குட்டி செடியில், அதுலேயும் ஒரு குட்டி க்ரோ பேக்கில் நான் வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோ கிடச்சிருக்கு. என்ன ஒரு green கலர்னு பாருங்களேன். ஸோ இவ்வளோ கிடச்சிருக்கு, இனிமேலும் இருக்குது. ஸோ அது வந்து இன்றைக்கி harvest டுக்கு ரெடி ஆகலை பாருங்கள், இங்கெல்லாம் இருக்குது. கூடவே நம்ம தோட்டத்தை சிகப்பு அழகி அட்டகாசமாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். ஒரு இதுலேயே மூணு பூக்கள் வந்திருக்கு, ரெண்டு மொட்டாவே இருக்குது. ஆனால் ஒரு பூ வந்து விரிஞ்சிருக்கு. அவ்வளோ அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது. என்ன ஒரு சிகப்பு கலர்னு பாருங்களேன். இந்த இதழ்கள் பார்க்குறதுக்கு வெல்வெட் மாதிரி இருக்குது. அவ்வளோ அந்த திக்னஸாக இருக்குது. அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்களேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அவரையில் விதைகள் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் ஒன்று ரெண்டு விட்டு வச்சுருந்தேன்.
ஸோ இதுதான் வந்து நம்ம மூக்குத்தி அவரோட விதை. இந்த மாதிரி இருக்கும். ஒன்றில் வந்து மேக்ஸிமம் வந்து நாலு இருக்கும். எல்லாத்துலேயுமே நாலு இருக்குமான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. சிலதில் வந்து காய் வந்து ரொம்ப கு சின்னதாக இருந்தது அப்படின்னா ரெண்டு மூணு கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப ஹார்டாக இருக்கும் பாருங்கள். அந்த நம்ம ஷேக் பண்ணுற டைம் அந்த சவுண்ட் கேட்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி ரொம்ப முத்துற அளவுக்கும் விட்டுறக்கூடாது. இந்த இது காஞ்சி இந்த தண்டு பகுதி கொஞ்சம் கூட காஞ்சோன்னு எடுத்துடணும். ஏன்னா இது வந்து வெடித்து நமக்கு வந்து விதை வந்து கிடைக்காம போயிடும். ஸோ இது இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு பாருங்களேன். ஜஸ்ட் வந்து அமுக்குனா வந்து வந்துடும். ஸோ இது வந்து அமுக்குனா வரல. ஸோ இது இந்த விதை வந்து ரெடி ஆகலை. ஸோ அந்த மாதிரி பக்குவத்துக்கு விதையை வந்து எடுக்கிறதுக்கு பாருங்கள்.
அப்புறமா கொஞ்சம் மூக்குத்தி அவரையும் இருக்குது. பட் இன்றைக்கி நான் எடுக்கலை, திருப்பி இன்னொரு நாள் எடுத்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் கார்டனுக்கே ரொம்ப ரொம்ப ஹைலைட் அப்படின்னு சொல்லணும்னா இந்த கொடி பசலையில் இருக்கிற விதைகள் தான். அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ஃபுல்லுமே வந்து இந்த அதாவது அந்த green கலர் தண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொல கொல கொலையாக வந்திருக்கு. கிரேப்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. அதோட அந்த கலரே பாருங்களேன், இப்படி தான் இருக்கும். ஸோ அதுலேயும் கொஞ்சம் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ஃபுல்லும் வந்து இந்த மாதிரி இருக்கிறது.
இது காய் வச்சு வச்சிங்க அப்படின்னா எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், யாருக்கு வேணாலும் கொடுத்துக்கலாம். இந்த கையே பாருங்களேன், நேச்சுரல் கலர் சூப்பராக நம்ம பீட்ரூட்டெல்லாம் கட் பண்ணுறப்ப வரும் தெரியுமா, அந்த மாதிரி கலரில் இருக்குது பாருங்கள். ஃபுல்லுமே வந்து இந்த மாதிரி விதைகள் தான் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் இன்றைக்கி கலெக்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஸோ இவ்வளவும் கலெக்ட் பண்ணியிருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்காக கொடுக்குறதுக்காக தான். நார்மலி வந்து இந்த மாதிரி நிறைய விதைகள் வந்து எதில் கிடைச்சிது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸ் நைபர்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுறது வழக்கம். பாருங்களேன். கூடவே இந்த கொடிப்பசலையும் வந்து எடுத்துருவோம், பச்சை கொடிப்பசலை. ஸோ இலைகள் வந்து எப்படி பெருசாக இருக்குது அப்படின்னு பாருங்களேன். ஸோ இவ்வளோ கொடிப்பசலையும் எடுத்தாச்சு. இந்த இலைகளெல்லாம் எவ்வளோ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அட்டகாசமாக பச்சை பசேல்னு இருக்குன்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் மார்னிங் க்ளோரி பூக்களையும் செம்பருத்தி பூக்களையும் எடுத்தாச்சு தண்ணியில் போட்டு வைக்கிறதுக்காக. அப்புறமா விதை சேகரிப்பு தான் பாருங்கள். இது வந்து கோழி கொண்டை, இங்கெல்லாம் நல்லாவே வாடிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய். ஸோ பாருங்கள், உள்ளாடி நல்லா குடுகுடுன்னு சவுண்டு கேட்குது. ஸோ அதையும் எடுத்துடலாம். ஸோ பூக்களையும் வந்து தண்ணியில் வந்து அழகாக போட்டாச்சு. ஸோ இப்போ பீர்க்கங்காய் விதையை வந்து எடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு கோழிக்கொண்டை விதை இதையும் எடுத்துருவோம். ஸோ கோழிக்கொண்டை விதை வந்து இவ்வளோ வந்து எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட பீர்க்கங்காய் விதை.
இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை நீட்டு கத்திரிக்காய். இது எங்கள் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துவாங்க. எங்கள் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் பார்த்திங்கன்னா இந்த பச்சை நீட்டு கத்திரிக்காயும் அப்புறமா பெரிய ரவுண்டாக இருக்கிற நாட்டு கத்திரிக்காய் அந்த ரெண்டுமே தான் ஜாஸ்தியாக வந்து பயன்படுத்துவாங்க. ரெண்டுமே வந்து அவியலில் வந்து பயன்படுத்துவாங்க. சிலர் வந்து பச்சை நீட்டு கத்திரிக்காவை யூஸ் பண்ணுவாங்க, சிலர் வந்து அந்த உஜால கத்திரிக்காய் வந்து யூஸ் பண்ணுவாங்க, சாம்பார்லேயும் யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டுமே வந்து மிக்ஸ் மிக்ஸாக கூட அவியலை வந்து யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து அவியலை அவியலாக பண்ணணும் அப்படின்னா சுவையோ சுவையாக இருக்கும். இது வந்து கேரளாவில் பார்த்தீங்கன்னா நீட்டு கத்திரிக்காய் எதுவாக இருந்தாலும் அங்கே வந்து உஜால நீட்டு கத்திரிக்காயும் யூஸ் பண்ணுவாங்க.
எந்த நீட்டு கத்திரிக்காய் ஆனாலுமே கேரளாவில் வந்து வழுதனங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து எங்கள் கன்னியாகுமரியில் தமிழ்நாட்டு பாஷையில் வழுதனங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. வழுதனங்காய் அப்படின்னு கேட்ட உடனே இது வேற ஏதோ காயாக இருக்கும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இதுவும் கத்திரிக்காய் தான். இது பார்த்தீங்கன்னா கத்திரி வரி கத்திரிக்காய், பச்சை வரி கத்திரிக்காய். இதை பார்த்தீங்கன்னா பச்சை கீரி கத்திரிக்காய்னு கூட சொல்லுவாங்க. அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டாக சதைப்பற்றோடு இருக்கும். நம்மளோட முள்ளு கத்திரிக்காய் மாதிரி கொஞ்சம் வந்து பெருசாகவும் இருக்கும், பார்ப்பதற்கு அழகாகவும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இன்னொரு வகை கத்திரிக்காய்.
எவ்வளோ க்யூட்டாக பெருசாக வரும். இது அழகாக இருக்காங்க. இது வந்து இப்போ தான் பிஞ்சு, ரொம்ப ரொம்ப பிஞ்சு இது. ஸோ இது இன்றைக்கி பறிக்க முடியாது.
ஸோ டேபிள் முழுக்க அசத்தலான அட்டகாசமான அறுவடை, அதோடு சேர்த்து விதைகளை வந்து எடுத்திருக்கோம். பச்சை பசேல் கலர்ஃபுல் அறுவடை அப்படின்னு சொல்லலாம். வெள்ளை கத்திரிக்காய், அழகிய கத்திரிக்காய் எடுத்த உடனே சமைச்சிட்டேன். ஸோ வீடியோ பிடிக்கிறதுக்கு முன்னாடி. ஸோ அதுதான் இந்த லிஸ்ட்டில் வரல. ஸோ இதுதான் இன்றைக்கான சூப்பர்வான ஓசம் ஓசம் ஓசமான அறுவடை. ஸோ இந்த மாதிரி ஒரு அறுவடையை வந்து அள்ளுறதுக்கு எல்லாரும் வந்து ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் இடம் இருந்தாலும் ஒரு கீரையாவது வளர்க்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. Be happy, be healthy, be safe and enjoy life. Bye.